அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பதிவியல் மாணவர்களே, வணக்கம். லாப நோக்கற்ற அமைப்புகளின் கணக்குகளில் கருத்தியல் வினாக்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். குறுகிய வினாக்களில் கடைசி இரண்டு வினாக்கள் பார்க்க இருக்கிறோம். வினா மூணும் நாலும் பார்க்க இருக்கிறோம். லாப நோக்கற்ற அமைப்பின் இறுதி கணக்குகளில் ஆண்டு சந்தா எவ்வாறு கையாளப்படுகிறது? இதுக்கு படம் போட்டு கூட்ட வேண்டியது கழிக்க வேண்டியதெல்லாம் எழுதியே கட்டியிருக்கோம். டேஷ் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரிய வருவாய் மற்றும் செலவின கணக்கு. பற்று வரவு, செலவுகள் தொகை, வருமானம் தொகை. அதில் வருமானம் பக்கத்தில் சந்தா கழிக்க முந்தைய ஆண்டுக்கான சந்தாவை கழிச்சிடணும், எதிர்வரும் ஆண்டுக்கான சந்தாவையும் கழிச்சிடணும். கூட்டுக நடப்பாண்டுக்கு பெற வேண்டிய சந்தாவை கூட்டிடணும். அப்புறம் கூட்டுக முந்தைய ஆண்டில் முன்கூட்டி பெற்ற நடப்பாண்டு சந்தாவை கூட்டிடணும். அடுத்து இருப்பு நிலை குறிப்பு. பொறுப்புகள் பக்கத்தில் எதிர்வரும் ஆண்டுக்குரிய சந்தா முன்கூட்டி பெற்றது, அடுத்த ஆண்டுக்குரிய சந்தா முன்கூட்டி பெற்றது பொறுப்பு ஆகும். சந்தா பெற வேண்டியது நடப்பாண்டுக்கு பெற வேண்டிய சந்தா, முந்தைய ஆண்டுக்கு பெற வேண்டிய சந்தா. அடுத்த வினா, வினா நாலு. லாப நோக்கற்ற அமைப்பின் இறுதி கணக்குகளில் பின்வரும் விவரங்கள் எவ்வாறு கையாளப்படுகின்றன? விளையாட்டு பொருள்கள் விற்பனை, ஆயுள் உறுப்பினர் கட்டணம், தொடர் விளையாட்டு போட்டி நிதி. இதில் விளையாட்டு பொருள்கள் விற்பனை, நடப்பாண்டில் பயன்படுத்தப்பட்ட விளையாட்டு பொருள் வருவாய் செலவின கணக்கின் பத்து பக்கம் இடம்பெறும். பயன்படுத்தியவை ஈக்குவல் டு தொடக்க இருப்பு ப்ளஸ் வாங்கியது மைனஸ் இறுதி இருப்பு. இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணோன்னா அந்த ஆண்டு பயன்படுத்திய விளையாட்டு பொருள்கள் இருப்பு தெரிஞ்சு போயிடும். அதை வருவாய் செலவின கணக்கினுடைய பற்று பக்கத்தில் எழுதணும். விளையாட்டு பொருள் இறுதி இருப்பை இருப்பு நிலை குறிப்பில் சொத்துக்கள் பக்கம் எழுத வேண்டும். விளையாட்டு பொருள்கள் விற்றதை வருவாய் செலவின கணக்கின் வரவு பகுதியில் காட்ட வேண்டும். ஆயுள் உறுப்பினர் கட்டணம். உறுப்பினர்கள்டேருந்து பெறப்படும் ஆயுள் உறுப்பினர் கட்டணம் ஒரு முதலின வரவாகும். இதை இருப்பு நிலை குறிப்பில் பொறுப்புகள் பக்கத்தில் காட்ட வேண்டும். தொடர் விளையாட்டு போட்டி நிதி. தொடர் விளையாட்டு போட்டி நிதி முதலின வரவாகும். இருப்பு நிலை குறிப்பில் பொறுப்புகள் பக்கத்தில் இதை எழுதணும். நிதிக்கான வருமானத்தை அங்கேயே கூட்டிடலாம், நிதியோடு கூட்டிடலாம். நிதி தொடர்பான செலவுகளை அதே பக்கத்தில் நிதியிலிருந்து கழிக்க வேண்டும். நன்றி மாணவர்களே.